வணக்கம். Makkal Sattam News. திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு சேலத்தில் மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மக்கள் சேவை இயக்கத்தின் சார்பாக சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் அமைந்துள்ள திருவள்ளுவரின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் RV Babu தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பின்பு கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். இதில் சேலம் டவுன் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர், செவ்வாப்பேட்டை காவல் ஆய்வாளர், மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் கரு தனபாலன், சமூக சேவகர் நாகா அரவிந்தன், CD Kumar, Velumani, Govindan, Murugan, Manikanda Swami, Sollarasu, Kovai Sundaram, Sabarinathan, Osho Murali, வழக்கறிஞர்கள் ஜெயக்குமார், சோழன், சல்மான், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்நாளில் மாநகர மாவட்ட அமைப்பாளர் கரு தனபாலன் பிறந்தநாள் என்பதால் நிர்வாகிகள் அனைவரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டனர். மேலும் திருவள்ளுவர் தினத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு திருக்குறள் புத்தகம் இலவசமாக நாகா அரவிந்தன், RV Babu ஆகியோர் வழங்கினார்கள்.